அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் தமிழன் ஆசிக். உணவே மருந்து, வச்சிருவோம் பெருசா விருந்து. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா தும்பை செடியை பற்றி தாங்க. இந்த தும்பை செடியில் பூக்கக்கூடிய பூவானது குழந்தைங்களுக்கு ஏற்படக்கூடிய சளி தொல்லையை ரொம்பவே ஈஸியாக சரி செஞ்சிரும்ங்கிறத இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இதோட இன்னொரு ஒரு முக்கியமான செய்தியை உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேங்க. அதை இப்போ உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். நாள்பட்ட அரிப்பு, தடிப்பு, படத்தாமரை, பூச்சிக்கடி இது போன்ற பிரச்சனைகளுக்கு இது ரொம்பவே கை கொடுக்குங்க. 3 கைப்பிடி அளவுக்கு இந்த தும்பை இலையை எடுத்துக்கங்க. பூவை மட்டும் அதோட சேர்க்காதீங்க. இந்த தும்பை இலையோட 3 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டையும் நல்லா நசுக்கி கொஞ்சமாக சாறு எடுத்துக்கங்க. உங்கள் உடலில் எந்த இடத்துல இந்த அரிப்பு, தடிப்பு, அது இல்லை படத்தாமரை எது இருந்தாலும் சரி அந்த இடத்துல அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணிட்டு 1 மணி நேரம் கழிச்சு லேசான முறையில் வெந்நீர் வச்சு அதை சுத்தப்படுத்திடுங்க. இப்படி ஒரு வாரம் செஞ்சு வந்தீங்கன்னாக்கா அரிப்பு இருக்கிற இடம் தெரியாம போயிடுங்க.